அருமையாக பதினஞ்சு கிலோ சாம்பார் சாதத்துக்கு சாம்பார் ரெடி. சாதம் அங்கே வெடிச்சு வச்சுருக்கோம், கிண்ட போகிறோம். வேறு சாம்பார் அருமையாக கொதிக்குது, கம்ம கம்மன்னு வாசனையோட. நாலு கிலோ பருப்பு போட்டுருக்கோம், துவரம் பருப்பு. பாருங்க, பாஞ்சு கிலோ அரிசி சாதம் வடிச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி ஆற விட்டுருக்கோம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தில் ஊற்றி கிளற போகிறோம். சாம்பார் ஊற்றுறோம், தட தடன்னு சாம்பார். சாதத்தை சாம்பாரில் ஊற விடுறோம். இதுதான் சாம்பார் சாதம். இது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்டைல். இது பார்த்தீங்கன்னா ஐயர் வீட்டில் செய்வாங்க, செட்டிநாட்டில் செய்வாங்க. அந்த மாதிரி சாம்பார் சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். வாசனையை பார்த்தீங்கன்னா அப்படியே கும்முன்னு தூக்குதா, உங்களுக்கே வாசனை வரும். ஊற்றும் ஊற்றும் சும்மா வரும் சாதம்.
சாதம் வந்துடும். கிண்ட கிண்ட.
பாருங்க, சாம்பாரை ஊற்றிட்டான். அப்படியே கரண்டியை போட்டு தலை தலைன்னு கிண்டுனோம்னா சோறு ஃபுல்லாக சாம்பாரை குடிச்சிருங்க. அதுக்கு பேர் தான் சாம்பார் சாதம்.
பொறுமையா காலு பத்திரம்.
சாம்பார் சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. தட தடன்னு சாம்பார் சாதம்.
ஆ அதான் ரொம்ப தான் போயிட்டு போகுது. சரி, அதை ஊற்றிக்கலாம்.
அது இருக்கட்டும்.
சொல்லு.
பாருங்க, சாம்பாரை ஊற்றியாச்சு. அப்படியே கிளற வேண்டியதுதான். இந்த கட்டி இல்லாமல் கிளறணும்.
மீனாட்சி, இந்த ஒருத்த ரெண்டு பேரும்.
சிறப்பாக அருமையான சாம்பார் சாதம் ரெடி.
ஏன்
சோறு தின்னுது.
ம்
போங்க, சாட்டிட்டு போயிட்டாங்க.
ஒரு வேளை சாப்பிட்டு ஒன்றும் சரியா வரல.
எப்பரி பெயிண்ட்டுக்காரங்க, தைய கடைக்காரங்க.
நாலு இட்லி ராத்திரில.
அருமையான சாம்பார் சாதம். போதும், அந்த கலர் போதும். சின்ன வறுத்துட்டு வந்துட்டான். வெள்ளை கட்டி உடைக்கணும் தான் வேலை.
நிறைய தப்பா வேணும்.
அப்புறம் பூமி தாய்க்கு யார் கொடுப்பா சோறு? ஒரு வட்ட சாம்பார் சாதம். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.